சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்னென்ன சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? யார் ஃபர்ஸ்ட் கேட்கலாம்? யாழினி என்ன சாப்பிட்றீங்க?
பாய். பிஸ்கெட்டும்
பிஸ்கெட்டு, கடலைப்பருப்பி, இன்னொன்று என்னது?
பாதாம்.
பாதாம். வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. பாதாம் சாப்பிடுங்க. தனியா என்ன சாப்பிட்றீங்க? என்னது? பண்ணா? இந்த கையில் சாப்பிடுங்க. இந்த கையில் சாப்பிடுங்க. என்ன கூடாது, அப்படியே எடுத்து சாப்பிடுங்க. ஆவிச்சுக்கோங்க, எடுத்து ஆவிச்சுக்கோங்க. யாழினி சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளக்கட்டை.
கடலக்கொட்டியா? வேர்க்கடலை. வெரி குட். நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வரணும், சரிங்களா? நவனிதா, நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வரணும். சாப்பிடுங்க. நித்யா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸ் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. ரித்விக் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டு சாப்பிடுங்க. மௌனிகா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. சதன்யா என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? நாங்கள் பாருங்க, பாக்ஸில் என்ன வச்சுருக்கீங்க? கடல உருண்டையா வேர்க்கடலையா? வேர்க்கடலை எடுத்து சாப்பிடுங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க? எள்ளு உருண்டையும் பாசி பருப்பும். வெரி குட், சாப்பிடுங்க. இது மாதிரி சத்தானது தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும், சரியா? சித்தார்த் என்ன சாப்பிட்றீங்க? காமிங்க, என்னது? கடலக்காவா? வேக வச்ச கடலக்காய் உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க? ஏபிசிடி சாப்பிட்றீங்களா? ஏபிசிடி பிஸ்கெட்டா? எடுத்து சாப்பிடுங்க. அது என்ன லெட்ரு காமிங்க. சரி, சாப்பிடுங்க. பிக்ஸிகா என்ன சாப்பிட்றீங்க?
திராட்சை பழம்.
திராட்சை பழமா? அது பழம் இல்லை, உலர் திராட்சை, சரியா? பாயாசத்தெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த திராட்சை. வெரி குட், சாப்பிடுங்க. உலர் திராட்சையும் நல்லா சத்து வரும், அதுவும் சாப்பிடணும் நிறையா, சரியா? சாப்பிடுங்க. யோஜனா ஸ்ரீ என்ன சாப்பிட்றீங்க?
தர்பூசணி.
தர்பூசணி சாப்பிட்றீங்களா? வெயிலுக்கு நல்லாயிருக்கும் இல்லை? வெரி குட், சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க?
சுண்டல்.
சுண்டல், பச்சை பயிறு வேக வச்சு கொடுத்தாங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. ரெனிகா பிஸ்கெட்டு முறுக்கா? சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க, அவிச்சுக்கோங்க.
வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? கை அப்படி பண்ணக்கூடாது, எடுத்து சாப்பிடுங்க. தட்டு வடையா? சாப்பிடுங்க. அந்த கையில் சாப்பிடுங்க. இலையா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? எடுத்து சாப்பிடுங்க. இதெல்லாம் பாப்பாக்கும் உனக்கும் சிப்ஸா? வெரி குட், சாப்பிடுங்க. இலையா எடுத்து சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
கள்ள ரெண்டு.
கடல உருண்டை ரெண்டா?
ரெண்டு.
வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. கடிக்க முடியுதா பாருங்க. கடிச்சு சாப்பிட்டுக்குவீங்களா? உடைக்கலாமா? கடிச்சிக்குவீங்களா? சரி சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? ஆரஞ்சு பழமா? கை எடுங்க, காலில் வைக்கக்கூடாது. வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
முட்டாயோ.
என்ன சாப்பிட்றீங்க?
கடலை பப்பிய முட்டாயோ.
கடலப்பருப்பியும் சீரக மிட்டாயுமா? சீரக மிட்டாய், அந்த மிட்டாய்க்குள்ளே வந்து சீரகம் இருக்கும். வெரி குட், சாப்பிடுங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை பருப்பு.
எங்க பாக்ஸ் காமிங்க. வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. சம்யுக்தா என்ன சாப்பிட்றீங்க?
ஏக்கல.
ஏற்கடலை இல்லை அது, பொட்டுக்கடலை, கார பொட்டுக்கடலை. வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
ஏக்கல.
வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க?
ஏக்கல.
வேர்க்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. கிருதிலையா என்ன சாப்பிட்றீங்க?
பருப்பு சாப்பிட.
பொட்டுக்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. நஸ்தா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
வேத்துக்கல்ல.
காமிங்க. வெரி குட், சாப்பிடுங்க. யூனிஃபார்ம் என்னாச்சு நஸ்தாவுக்கு? யூனிஃபார்ம் ஏன் போட்டு வரல?
அம்மா போட்டதுல.
அம்மா போட்டு விடலையா? அம்மாட்ட சொல்லி டெய்லியும் யூனிஃபார்ம் தான் போட்டு வரணும், சரியா? தன்யா, தன்யா இங்கே பாருங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கே வாங்க. சாப்பிட்டீங்களா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? யார் அது? தன்யா, வசுதா சாப்பிடுங்க. தனியா இங்கே வாங்க. உங்கள் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா? கை வாயில் வைக்கக்கூடாது, கை எடுங்க. பாக்ஸ் எங்க? பாக்ஸ் எங்கே வச்சிங்க? ஆ, எங்கே வச்சிங்க? பேக்கில் வச்சிட்டிங்களா? இங்கே வாங்க, அங்கே போகக்கூடாது. சம்யுக்தா சாப்பிடுங்க. தவனிதா சாப்பிடுங்க. இளையா சாப்பிடுங்க. எட்டி அந்த கையில் சாப்பிடுங்க. மகிழன் நிறைய எடுத்து சாப்பிடுங்க. ஆர்த்ரா ஏபிசிடி சாப்பிடுங்க. சித்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க. ரித்விக் சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? தனியா இங்கே பாருங்க. என்ன சாப்பிட்றீங்க? இங்கே பாருங்க. வாயில் இருக்கிறத சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
காக்கா.
இதெல்லாம் சாப்பிட்டீங்களா? தவனிதா சாப்பிடுங்க. எடுத்து கள்ளப்பிடிப்பு எடுத்து சாப்பிடுங்க. சித்து சாப்பிடுங்க. இளையா சாப்பிடுங்க. மகிழன் சாப்பிடுங்க. தர்ஷிகா சாப்பிட்டீங்களா? இங்க பாக்ஸ் சாப்பிட்டுங்க. Very good. வச்சுட்டு தண்ணி குடிங்க. யாசிகா நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. நல்லா உட்காருங்க. சதன்யா சாப்பிடுங்க. ரித்விக் சாப்பிடுங்க. நவனிதா சாப்பிடுங்க எடுத்து. இளையா சாப்பிடுங்க. சித்து சாப்பிடுங்க. போதுமா? சரி வச்சுக்கோங்க.
மகிழன் சாப்பிடுங்க. வெற்றி சாப்பிடுங்க. எடுத்து ரெண்டு பேருக்கும் மாற்றிடலாமா? இதை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அது உங்களுக்கு வைக்கலாமா? இது நீங்கள் சாப்பிடுங்க, அவங்களுக்கு பச்சை பயிர் கொஞ்சம் கொடுக்கலாம். ஆ சாப்பிடுங்க வெற்றி, சாப்பிடுங்க. எடுத்து அந்த கையில் சாப்பிடுங்க.
பை.
இல்லையா அது சாப்பிடுங்க. சிப்ஸ் சாப்பிடுங்க. கீழே இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது. இல்லையா சிப்ஸ் சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டு வாங்க. மிஸ் ஹோம்ஒர்க் நோட் ரைட் பண்ணுறேன், சரியா? தன்யா, தன்யா இங்கே பாருங்க. இங்கே வாங்க, மேலே ஏறக்கூடாது. இங்கே வந்து உட்காந்துக்கோங்க, வாங்க.
வாய.
உளுந்துருவீங்க. போய் வாய் தொடச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து உட்காந்துக்கோங்க.